மின்மினி பூச்சின் வெளிச்சம், பொன்வண்டின் கலர் கலர் முட்டைகள், தேன்சிட்டின் கீச் கீச் சத்தம், ஜாமெண்ட்ரி பாக்ஸில் நெல்லி மற்றும் பட்டாணி கொறிக்க, அழகாய் முக்கால் பாவாடை சட்டையில் மஞ்சள் பையுடன் அவள் பள்ளி செல்லும் கதையை என் அம்மா கூற சிலிர்த்தேன் நான். தாயை இழந்துபட்ட கஷ்டத்தை மறைத்து அவள் நேர்த்தியாய் கூறுவதை பார்த்து சிலையானாள் என் மகள், அவள் கற்பனையில் மட்டுமே பார்க்கக்கூடிய விஷயங்களை கேட்டு. ஸோ என்னோட அம்மா, பெரியம்மா அண்ட் சித்தீஸ் எல்லாருமே சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பட் எங்களுக்கு சொல்லும் போது அதோட பாசிட்டிவ் சைட் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஓ, நம்ம அந்த மாதிரி ஒரு எவர் க்ரீன் டைமில் இல்லாமல் போயிட்டோமே அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். அவங்க எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங் விமன். அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனாக, ரோல் மாடலாக எடுத்துகிட்டு தான் நம்மளும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ட்டு நான் நிறைய வாட்டி முடிவு பண்ணியிருக்கேன். அண்ட் இதுக்கப்புறம் லைக் அவங்கள பற்றி சொல்லிட்டோம். ஸோ என்னை பற்றியும் சொல்லலான்ட்டு, நான் ஒரு சிங்கிள் கிட்டாக வளர்ந்ததால் நிறையவே பேம்பரிங் இருக்குது. பட் ஆஃப்டர் மேரேஜ் அந்த பேம்பரிங் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அண்ட் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும்போது, நம்ம தாய்மை அடையும் போது தான் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறையவே கூடுது. நானே என்னை ஒரு புது மனுஷியாக பார்த்தேன் அப்போது.